அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களும் அதற்குரிய ஆதிகால பரிகார கோவில்களும் இதோ உங்களுக்காக. இன்றைக்கு இந்த ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தால் அவங்க ரிஷபராசியில் தான் பிறந்திருப்பாங்க. இந்த ரிஷபராசியில் பிறந்து அது பாருங்கள், ரோகிணி 1ஆம் பாதத்துக்கு ஒரு கேரக்டரு, 2ஆம் பாதம் ஒரு கேரக்டரு, 3ஆம் பாதம் ஒரு கேரக்டர். இந்த 3ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க மட்டும் பிறந்து அவங்க நேர்மையாக வாழணும்னு நினைப்பாங்க. இந்த உலகத்தில் பொய் இல்லாமல் திருட்டு இல்லாமல் நம்ம கரெக்டாக வாழ்ந்தால் நமக்கு அதுவே போதுமானது அப்படின்னு நினைப்பாங்க. அப்போது தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை இவங்க ஒரு பெற்றுக்குவாங்க. கடவுளோட அனுகிரகம் எல்லாமே இவங்களுக்கு தேடி வரும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்தில் யார் ஒருவர் பிறந்தாலும் ரிஷபராசியில் பிறந்து சந்திரன் உச்சமாக இருக்கறனால அந்த குடும்பத்தில் ஒரு முதல் முறையை எடுத்துக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய வறுமையெல்லாம் சரி பண்ணி அவங்க வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு வரோன்னு நினைப்பாங்க. அப்போ அந்த குடும்ப பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடியது தான் அந்த ரோகிணி நட்சத்திரம். அது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். யார் ஒருவர் பாரம்பரியத்தை காப்பாற்றுறாங்களோ அவங்க போன பிறவியில் அந்த வீட்டுக்கு தலைவராக இருந்திருப்பாங்க. இது ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு தான் இந்த சிறப்பம்சம் அவங்களுக்கு வரும். அப்போது இந்த ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய யோகத்தை நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது பாருங்கள். அப்போ அவங்களோட வாழ்க்கையில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு எப்போவுமே உண்டு. அப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்தில் பிறந்தால் அவங்களோட வாழ்க்கையில் பாருங்கள், பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் போய் தொழில் செய்வாங்க, அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க. பிறந்த ஊரில் இருந்தாங்கன்னா பெரிய அளவுக்கு அசுர வளர்ச்சி வராது. ஆனால் அவங்க வெளியூர் போனாங்கன்னா அந்த வாழ்க்கை அவங்களுக்கு சுகமாக இருக்கும். அங்கே போய் அதுக்கப்புறம் அவங்க இடந்தட வாங்கி வீடு வாசல் கட்டி தொழில் அமைச்சு ஒரு அங்கீகாரமான பேரை சம்பாரிச்சிட்டு பூர்வீகத்தில் வந்து நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு இந்த பவர் எப்போதுமே உண்டு. இதை நீங்கள் கரெக்டாக அவங்ககிட்ட கேளுங்க. அதே போல் அவங்க வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நம்ம செஞ்சு வச்சுட்டு போகணும், நல்ல வீடு வாசலை கட்டி வைக்கணும். அவங்க வாழ்கிற வாழ்க்கையே பாருங்கள், ஒரு ராஜா மாதிரி ஒரு நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும். ஒரு எளிமையாக வாழ்ந்தாலும் நிம்மதியாக வாழணும். யாருக்கு துன்பம் கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு அளவாக அவங்க வாழ்க்கையை சரி பண்ணிக்குவாங்க.
அப்போ தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாமே இதுக்குள்ளே உள்ளே வந்துடும். அவங்களுக்கு பாருங்கள், ரோகிணி நட்சத்திரம் பிறந்தால் இவங்களுக்கு பசுமாடு தான். அதனால் இந்த பசுமாடு வாழ்க்கையில் ஒரு நாளாவது நம்ம வளர்த்தணுங்கிற எண்ணம் இருக்கும். இந்த பசுமாட்டுக்கு நம்ம தீவனம் கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். இந்த பிராணிகளை வளர்த்தக்கூடிய எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு தான் அதிகமாக வரும். வாயில்லாத ஜீவராசிகள், இந்த கால்நடை பலகால் ராசிகள், இவங்களை எல்லாமே அவங்க வந்து ஆடு மாடு கோழி இதுகளை எல்லாம் வளர்த்தணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். கடைசி காலத்தில் கிராமத்தில் போய் செட்டில் ஆகணுங்கிற எண்ணம் இருக்கும். கார்டன் வச்ச வீடு, பசுமையாக வாழணுங்கிற வீடு, இதெல்லாம் இருக்கும். வீடு ரொம்ப அழகாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ இதெல்லாம் தெய்வத்தினுடைய அனுகிரகம் தானே. உங்கள் முன்னோர்கள் அந்த காலத்தில் அவங்க அந்த வாழ்ந்த முன்னோர்களுடைய பாரம்பரியத்தை இவங்க காப்பாற்றிட்டே வருவாங்க. அப்போது இதெல்லாம் வந்து ரோகிணி நட்சத்திரம், இது ஜாதக ரீதியாக நம்ம வம்சத்தில் இது எல்லாமே இருக்குது. இது மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வழிமுறைகள். இதுக்கு ஒரு ஆதிகால பரிகார கோயிலை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ரோகிணி நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சென்னையில் நங்கநல்லூர் லட்சுமி நரசிம்மர் நவநீத கிருஷ்ணன், இந்த கூகுள் இந்த கோயிலை சர்ச் பண்ணுங்கள், சென்னையிலே இருக்குது. இந்த கோவில் தான் ரோகிணி நட்சத்திரத்துக்கு மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு முறை இந்த கோவிலுக்கு போய் சுவாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்த தோஷம் நீங்கி அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிடுவாங்க. அப்போ ஜாதக ரீதியாக அவரோட வாழ்வாதாரங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஆதிகால பரிகார புத்தகத்தில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கிடைக்கிது. 1736 பரிகாரங்கள் கொண்ட புத்தகம், A4 size. இது வந்து கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஆன்லைன்லேயே வந்து சேரும். அதே போல் நம்ம Jothidam வந்து சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல் பக்கத்துலேயே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. நம்ம அங்கே ஜாதகம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை Jothidam பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.